Hello friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி நம்ம வந்து குட்டி இறாலில் வந்து, அதாவது கூனின்னு சொல்லுவாங்க இதை வந்து நம்ம இப்போ ஃப்ரை பண்ணி ஸ்பைஸியாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ரைஸுக்கும் சப்பாத்திக்கும் சூப்பராக இருக்கும், நல்ல டேஸ்டியாக இருக்கும். இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இதை மஞ்சள் உப்பும் போட்டு நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இதை வந்து அரிப்பில் வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா சின்ன சைஸாக இருக்குது இல்லையா, அதனால் நம்ம வந்து கையில் புழிஞ்சு எடுக்க முடியாது. அரிப்பில் வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுக்கு 6 பல் பூண்டு எடுத்துக்கலாம். இஞ்சி ஒரு சின்ன துண்டு எடுத்துக்கோங்க. பட்டை ஒரு சின்ன துண்டு எடுத்துக்கோங்க. கிராம்பு 2 எடுத்துக்கோங்க. ஒரு ஏலக்காய் எடுத்துக்கலாம். பெருஞ்சீரகம் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இதை வந்து மிக்சியில் வந்து நம்ம பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துடலாம். பாருங்கள், மிக்சியில் இந்த அளவுக்கு கொஞ்சம் பேஸ்ட் மாதிரி கொரகரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. இல்லை தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கெல்லாம் தேங்காய் எண்ணெய் தான் நல்லாயிருக்கும். தேங்காய் எண்ணெய் 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இறால், நண்டு, மீன் கறிக்கெல்லாம் தேங்காய் எண்ணெய் சூப்பராக இருக்கும். வெங்காயத்தை இந்த அளவுக்கு பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து இதை ஆட் பண்ணிக்கலாம். இதில் வெங்காயத்தை கொஞ்சம் ப்ரௌனாக வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயத்தை இந்த அளவுக்கு ப்ரௌனாக வதக்கி எடுத்துக்கோங்க. இஞ்சி, பூண்டு, ஏலக்காய், கிராம்பு எல்லாமே அரைச்சி வச்சோம்ல, இதை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வெங்காயம் கூட ஃப்ரை பண்ணி விட்டுருங்க. இப்போ இறால் நீங்கள் குக் பண்ணும்போது மொத்தமாகவே 7 மினிட்ஸில் தான் குக் பண்ணணும். அதுக்கப்புறம் நீங்கள் குக் பண்ணிங்கன்னா அது வந்து ரப்பர் மாதிரி ஆயிரும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்ல எண்ணெயில் வதக்கி எடுத்துக்கலாம். கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் வத்தத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம கழுவி வச்சோம்ல சொல்லுவாங்க, இதை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். தண்ணியை புழிஞ்சிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா டேஸ்டியாக இருக்கும். ரைஸுக்கு வச்சு சாப்பிடுங்க. இது 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு தக்காளி, சின்ன தக்காளியே போதும், ஒரு தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. இறாலை கழுவி புழிஞ்சு போட்டிருக்கோம்ல, அதுலேயும் கொஞ்சம் தண்ணி இருக்கும். ப்ளஸ் இந்த தக்காளி ஜூஸ், இது ரெண்டுலேயுமே இது நல்லா வெந்து நமக்கு சூப்பராக ட்ரை ஆகிட்டு வந்துடும். தண்ணி ஆட் பண்ண வேண்டாம். இது ஒரு 3 நிமிஷத்துக்கு மூடி வச்சுருங்க, வேகட்டும். பாருங்கள், இப்போ நல்லா நமக்கு குக்காகி வந்திருக்கு. 3 நிமிஷத்துக்கு மேலே இதை வேக விடாதீங்க.
சூப்பராக நமக்கு நல்ல ட்ரை ஆகி வந்திருக்கு. ஒரு பச்சை மிளகாய் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். மல்லி இலை கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே மல்லி இலை ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு மேலே மல்லி இலையும் கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாம். குட்டி இறால் வச்சு ஒரு டேஸ்டியான ஃப்ரை பண்ணிட்டோம். ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா MAL 's Kitchen-க்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.